இணைந்து கொண்டிருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே இப்பொழுது இன்றைய நாளுக்குரிய பத்திரிகைகளுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். எங்கள் கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அனூர் அரசாங்கத்தின் காலத்திலேயே வடக்கை அபிவிருத்தி செய்ய முடியும் சுட்டிக்காட்டுகிறார் ஆளுநர் வேதநாயகன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது சொல்லில் அல்ல செயலில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் குறிகட்டுவான் இறங்குதுறை மறுசீரமைப்பு நேற்று ஆரம்பம் என்ற ஒரு செய்தி. அதேபோல அமெரிக்காவின் தடையினால் வடக்கில் வாழ்வாதாரத்தை இழக்கும் குடும்பங்கள் வடக்கு மாகாண கடத்தொழிலாளர் இணையம் தெரிவிப்பு. நீலக்கால் நண்டின் இறக்குமதியை அமெரிக்கா தடை செய்வதால் வடக்கில் 5 தொழிற்சாலைகள் மூடப்படும் துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்படுவதாகவும் பல்லாயிரம் குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழக்க உள்ளதாகவும் வடக்கு மாகாண கடத்தொழிலாளர்கள் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா சுட்டிக்காட்டியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இன்று மீனவர்களுக்குரிய வாழ்வாதாரத்தை நீலக்கால் நண்டுகள் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த நண்டுகளின் பிரதான ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா காணப்படுகின்றது. அமெரிக்காவானது இந்த நீலக்கால் நண்டின் இறக்குமதியை எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் 3000க்கும் மேற்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இந்த நண்டு பதனிடும் கம்பெனியால் தமது வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட 6000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வடக்கு மாகாணத்தில் இந்த நண்டு தொழிலை பிரதான தொழிலாக மேற்கொண்டு வருகிறார்கள். வடக்கின் மிகப்பெரிய ஏற்றுமதி பொருளாதாரமாக இந்த நண்டு காணப்படுகிறது. இந்த பதப்படுத்தப்பட்ட நண்டு சதையானது பிரதான ஏற்றுமதியாக அமெரிக்காவுக்கே சந்தைப்படுத்தப்படுகிறது. அமெரிக்க அரசாங்கமானது இதற்கு தடை விதிப்பதற்கான காரணம் இலங்கை அரசாங்கம் அல்லது கடற்தொழில் சார்ந்த நிறுவனங்கள் அல்லது ஆராய்ச்சி நிறுவனங்கள் சரியாக இலங்கையில் செயற்படவில்லை என்பதே ஆகும். இது இன்று வடக்கு மீனவர்களையே பாதித்திருக்கிறது. 5 தொழிற்சாலைகளை மூடும் நிலைக்கு அரசாங்கம் கடற்தொழில் சார்ந்த திணைக்களங்களும் தள்ளி இருக்கின்றன. இந்த நீலக்கால் நண்டு தொழிலை வடக்கிலேயே 95 வீதமான கடற்தொழிலாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். புத்தளத்தில் வெறுமனே 5 வீதமான தொழிலாளர்களே இந்த தொழிலை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தான் இந்த அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்த விடயத்தில் கவனயீனமாக கரிசனை இல்லாமல் செயற்படுகிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல நிர்வாகம் ஆளுநர் வசம் இருப்பது வடக்கு கிழக்கில் பெரும் தாக்கம் கரு ஜெயசூரிய சுட்டிக்காட்டும். தேசிய மக்கள் சக்தி அரசால் எந்த நன்மையும் கிட்டவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. மாகாண தேர்தல் ஏன் தேவை என மக்களுக்கு புரிய வைக்கவில்லை மஹிந்த தேசப்பிரிய கூறுகிறார். தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகம் வடமராட்சியில் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இலங்கையில் எரிசக்தி துறையில் அவசர சீர்திருத்தங்கள் அவசியம் வலியுறுத்துகிறது உலக வங்கி என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. அதேபோல அஸ்வசும விரைவில் ரத்து சொல்கிறார் சஜித் பிரேமதாசா என்ற செய்தியும் ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஐங்கரநேசனின் வேர்முகங்கள் அறிமுக விழா முள்ளியவளையில் என்ற ஒரு செய்தி. அதேபோல மன்னார் பேசாலை போலீஸ் நிலைய தடுப்பு காவலில் இருந்த நபர் உயிரிழப்பு, போலீசார் அடித்ததால் மகன் மரணம், தாய் குற்றச்சாட்டு. மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டும் பேசாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 34 வயதுடைய நபர் ஒருவர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலை போலீஸ் நிலைய தடுப்பு காவலில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழந்தவர் வவுனியா மாங்குளத்தை சேர்ந்த ராஜேந்திரன் கபிலன், வயது 34 என அடையாளம் காணப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டாஸ்பத்திரி பகுதியில் கடந்த வியாழக்கிழமை மாலை போதைப் பொருள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். இந்த நபரை பேசாலை போலீசார் துரத்தி பிடித்ததோடு இவருடன் இருந்த மற்றொரு நபர் தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் கைது செய்யப்பட்ட நபரை போலீசார் பேசாலை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று போலீஸ் நிலைய தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். பின்னர் குறித்த நபர் போலீஸ் நிலைய கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை காலை உயிரிழந்த நிலையில் காணப்பட்டார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் சடலம் பேசாலை பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மதியம் 12 மணியளவில் மன்னார் நீதிமன்ற பதில் நீதவான் ஜெபனேசன் லோகு பேசாலை பிரதேச மருத்துவமனைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனையடுத்து பேசாலை போலீஸ் நிலையத்துக்கும் சென்று போலீஸ் நிலைய சிறைக்கூடத்தையும் பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்தார். குறித்த சந்தேக நபர் பேசாலை போலீஸ் நிலையத்தின் முதலாம் இலக்க தடுப்பு காவல் கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழந்த நபரின் தாய் பேசாலை பிரதேச மருத்துவமனைக்கு வெள்ளிக்கிழமை காலை வருகை தந்து தனது மகனை போலீசார் அடித்து கொலை செய்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. எலி எச்சங்களுடன் உணவு விற்பனைக்கு வைத்திருந்த உரிமையாளருக்கு தண்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பொருளாதார நிலையத்தை கூட அரசாங்கம் விற்பதற்கு திட்டம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவிப்பும். கடும் காற்றுடன் மழை, யாழ்ப்பாணத்தில் 14 பேர் பாதிப்பு என்ற ஒரு செய்தி. போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கை வரவேற்கத்தக்கது, SP Dissanayake தெரிவிப்பு. போதைப்பொருள் குறித்து தகவல் வழங்க புதிய தொலைபேசி இலக்கம் அறிமுகம். நாட்டில் பல பகுதிகளும் கெரோயின், ஐஸ், கொகைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் பரவல் குறித்து போலீசாருக்கு நேரடி தகவல்களை வழங்குவதற்கும் புதிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்களின் தொலைபேசி இலக்கங்கள் முன்னதாக ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டன. சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்களின் கீழ் உள்ள மாவட்ட போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர்களின் தொலைபேசி இலக்கங்கள் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டிருக்கிற செய்தி. ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக யாரிடம் விவரங்கள் உண்டு என்ற தலைப்பிலே ஒரு ஆசிரியர் தலையங்கம். அதே போல வாரமலர் கட்டுரையாக தலைமைத்துவ ஆற்றலுக்கான முதல் பரீட்சையில் தோல்வி கண்ட விஜய் என்று வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வடக்கு அபிவிருத்தியும் பேச்சுவார்த்தையும் ஒருங்கு சென்று செல்ல வேண்டிய அவசியம் என்று கலாநிதி ஜெகான் பெரேரா அவர்களுடைய கட்டுரை. 13ஆம் திருத்தம் மாகாண தேர்தல் இலங்கையிடம் இந்திய அரசு நேரடியாக வலியுறுத்த முடியாதா என்று பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரையும்.
வழி தவறி போகின்றனவா வடக்கு உள்ளூராட்சி மன்றங்கள் என்று கந்தையா அருந்தோபாலன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும், பாவம் பாத்தியார் என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பகுத்தறிய மறந்த தலைமையும் பாழாய்ப்போன மக்களும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நடந்த அந்த உயிரிழப்பு தொடர்பாக எம் பாண்டியராஜன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல இஸ்ரேல் ஏற்கும் காசா போர் நிறுத்தம் என்று ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கட்டுரை ஒன்று, காசாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் படிப்படியாக வெளியேறும் 20 அம்ச போர் நிறுத்த திட்டம் ஹமாஸால் நிராகரிக்கப்பட்டது, ஹமாஸ் நிராகரிக்கும் 20 அம்ச திட்டம் என்ற தலைப்பிலே அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. திருக்கோவிலில் ஆசிரியர்கள் மீது தாக்குதல் சம்பவங்கள் அதிகரிப்பு. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்கள் அண்மை காலமாக வெளிநபர்களால் தாக்குதலுக்குள்ளாகும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீசன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஹட்டனில் நடைபாதைகளில் வியாபாரம் செய்வதற்கு தடை. நுவரெலியா ஹட்டன் நகரில் நடைபாதைகளில் வியாபாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை தீபாவளி பண்டிகை காலத்து ஹட்டன் திக்கோயா நகர சபையில் வணிக நடவடிக்கைகளுக்காக தற்காலிகமாக ஒதுக்கப்பட்ட 146 நிலத்துண்டுகளை வாடகைக்கு விட்டதன் மூலம் ஹட்டன் டிக்கோயா நகர சபைக்கு 36 லட்சம் ரூபாய் அதிகமாக வருமானம் கிடைத்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நகரசபை தலைவர் தெரிவிக்கையில், தீபாவளி பண்டிகை காலத்தில் ஹட்டன் நகரில் நடைபாதைகளில் வர்த்தகம் அனுமதிக்கப்படாத நிலையில் ஹட்டன் நட்சத்திர சதுக்கம் மற்றும் சக்தி மண்டபத்துக்கு அருகில் உள்ள பகுதிகள் வணிக நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. அரசாங்க மதிப்பீட்டு திணைக்களத்தின் அறிக்கை அடிப்படையில் இந்த நிலத்துண்டுக்கான டெண்டர்கள் கோரப்பட்டன. இந்த டெண்டர்கள் மூலம் நிலங்களை பெற்றவர்களிடமிருந்து டெண்டர் தொகைக்கு மேலதிகமாக குப்பை வரி மற்றும் வணிக வரி வசூலிக்கப்பட்டது. மேலும் நகரசபையால் வழங்கப்பட்ட அளவுகோல்களின்படி வணிக நடவடிக்கைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஈழநாட்டுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் நிறைவேற்று அதிகார முறை இப்போது நீக்கப்படக்கூடாது, விஜயதாச ராயபக்ச வலியுறுத்தும். புதிய அரசியலமைப்பு அரசால் விரைவில் கொண்டு வரப்படும், கடத்தொழில் அமைச்சர் கூறுகிறார். பாதாள உலக ஆட்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம், போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி கடும் எச்சரிக்கை என்ற செய்திகளும் ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட ராயபக்சக்கள் தப்பவே முடியாது, தண்டனை கிடைத்தே தீரும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட ராயபக்சக்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது, அவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தி. அனுர அரசாங்கத்தின் காலத்திலேயே வடக்கை அபிவிருத்தி செய்ய முடியும், குறிகட்டுவான் புனரமைப்பு நிகழ்வில் ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவிக்கும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் பகுதிகளில் வீட்டு திட்டங்கள் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பும். அஸ்வெசும திட்டம் ரத்து செய்யப்படலாம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. மழை காரணமாக யாழில் 14 பேர் பாதிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், குறிகட்டுவான் இறங்குதுறை அபிவிருத்தி பணி ஆரம்பம் என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒப்பந்தம் கைச்சாத்து.
நெடுந்தீவில் முதல் தடவையாக எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கி செய்தியும், வல்லிபுர ஆழ்வாருக்கு இன்று ரதோற்சவம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் மாவட்ட பண்பாட்டு பெருவிழா என்று அது தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு வலம்புரியினுடைய வாரமலராக சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே மனித புதைகுழிகளால் நிரம்பிய இந்து மகா சமுத்திரத்தின் முத்து என்று ஆனந்த விகடனிலே பிரசுரிக்கப்பட்ட கட்டுரை சங்குநாதத்தினுடைய முதன்மை கட்டுரையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஆளடி மாநாட்டிலே விபத்தில் காயமடைந்தவர்களையும் காப்பாற்றுவதற்கு உதவுங்கள் என்ற தலைப்பிலே ஆதித்தன் அவர்களுடைய ஆளடி மாநாடும் தொடர்ந்து செல்கிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே வியாசருக்கு கேட்கப்பட்ட கேள்விகளாக கஷ்டப்படாமல் பணக்காரன் ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் வியாசரே என்று அருதீஸ் யாழ்ப்பாண அவர்களுடைய கேள்விக்கும், பலர் இப்படி முயற்சித்து தான் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். முதலில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் வியர்வை சிந்தி உழைக்காமல் சேர்க்கும் பணம் எம்மிடம் ஒட்டாது. இப்போது இங்கிருக்கும் பல கோடீஸ்வரர்கள் இயக்கத்தின் காசில் தானே கோடீஸ்வரராக இருக்கிறார்கள் என நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. கப்பும் வளையும் பொறுத்தால் தான் தெரியும் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். நோகாமல் கோடீஸ்வரனானவர்களுக்கும் இதே மேதேதான் கப்பும் வளையும் பொறுக்கட்டும் பொறுமையாயிருங்களேன் என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல வண்டியும் தொந்தியுமாக நிற்கின்றனர் நம்மூர் அரசியல்வாதிகள் என்றும் புளியம்பொக்கனையை சேர்ந்த சிவயோகன் அவர்களுடைய கேள்விக்கும், வியர்வை சிந்தி உழைக்காமல் விசும்பு பேச்சு பேசுபவர்களுக்கு எப்படி தெரிய போகிறது கடின உழைப்பு என்றால் என்ன என்று. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் எம்மை விற்று அரசியல் நடாத்துவது, படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் என்பது போல அவர்கள் பேசுவது தமிழ் தேசியம். ஆனால் அதன் அழிவுக்கு இவர்களே மூல காரணம். இவர்களில் ஒருவர் கையை தூக்கட்டும் பார்ப்போம், நான் தமிழ் மக்களுக்காக உயிரையும் கொடுக்க தயார் என்றும், ஒருவேளை யாரும் அப்படி கையை தூக்கினால் நான் மண்ணெண்ணையுடன் வர தயார் என்று வியாசர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். அதே போல மானிப்பாயை சேர்ந்த மோகன் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கிடைக்குமா வியாசர் என்ற கேள்விக்கும், உலக பிரபஞ்சங்களில் விருதுக்காக துடிக்கும் ட்ரம்போல ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. அமைதிக்கான நோபல் பரிசை தனக்கு தர வேண்டும் என வெளிப்படையாக பேசி வரும் அவர் குட்டையையும் குழப்பி அதில் மீனையும் பிடித்து மீண்டும் அந்த மீனை அதே குட்டையில் விடவும் பார்க்கிறார் என்றால் அவர் மகா கில்லாடி தானே. 10 நாள் 10 பேருக்கு பிரசங்கம் செய்ய தனக்கு ஒரு பட்டம் தர வேண்டும் என கேட்டு வாங்கி அதை பெயரின் முன் அடுக்கி அழகு பார்க்கும் பிரசங்கிகளின் முன் ட்ரம்ப் ஜொலிக்க மாட்டார் என்று வியாசர் பதிலளிக்கிறார். அதே போல அன்பின் வியாசரே, அருகி வரும் பணங்கள் இறக்கும் தொழிலில் கல்லிறக்கம் முட்டிக்கு பதில் பிளாஸ்டிக் போத்தல் கட்டப்படுகிறது என்று சித்தன்கேணியைச் சேர்ந்த மருகன் அவர்களுடைய கேள்விக்கும், கலப்படமில்லாத நஞ்சில்லாத ஒன்று உண்டெனில் அது பதநீர் மட்டும்தான். அதையும் அதன் பாரம்பரியத்தையும் சிதைக்கும் வகையில் நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மண்முட்டியை கட்டி இறக்கும் போது இருக்கும் புனிதத்தன்மை ஒரு நாளும் பிளாஸ்டிக்கில் இருக்கவே இருக்காது. பிளாஸ்டிக் மனிதனை முழுவதுமாய் அழித்து வருகிறது. அண்மை ஆராய்ச்சி முடிவின்படி மனித ரத்தத்தில் கூட பிளாஸ்டிக் துகள்கள் கலந்திருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறியிருப்பது இன்னும் கிளியை ஏற்படுத்துகிறது என வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதேபோல பலஸ்தீனத்தை அங்கீகரித்த அரசாங்கம் ஐநாவில் ஈழத்தமிழர் அரசியல் தீர்வுக்கு வழி சொல்லாதது ஏன் என்றும் குப்ளானை சேர்ந்த சுதன் அவர்களுடைய கேள்விக்கும், மனித இனத்தின் பழக்க தோஷமோ இதுதானே.
நமது வீட்டில் பெரும் கூப்பாடே நடக்கும், அதை பற்றி அடுத்தவர் என்ன பேசுகிறார் என்பதை சிந்திக்க மாட்டோம். ஆனால் அடுத்த வீட்டில் என்ன நடக்கிறது, அவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்பது தொடர்பில் நாம் அதிக அக்கறை செலுத்துவோம். இதெல்லாம் பெரிய வீட்டு சமாச்சாரம், இதையெல்லாம் கண்டுகொள்ளக்கூடாது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். இது வியாசர் பதில்கள் பக்கமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அரசின் அதிரடி ஆட்டம் காணும் பாதாள உலக குழு என்று பிரான்சிஸ் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் ஆட்சி அறிவுரை பக்கத்திலே யாழ் போதனா வைத்தியசாலையில் சிறுவர் தின கொண்டாட்டம் பேராண்டி என்று மாவை நா கஜேந்திரன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிய கிரிக்கெட்டில் அரசியல் என்று ஒரு கட்டுரை, விஜயின் கும்பல் அரசியல், கோட்டை விட்ட காவல்துறை, அலட்சியத்தால் பறிபோன உயிர்கள் என்று ஒரு கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல செங்கையாளியான் அவர்களுடைய களம்பல கண்ட யாழ் கோட்டை பாகம் 71, பேய்த்திட்டம் கடற்புறா 171 பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சங்குநாதத்திலே இன்றைக்கு பலருடைய ஆக்கங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சுகமான விடியல் வலம்புரியின் மருத்துவ சுடர் பகுதியிலே தொப்பையை இலகுவாக குறைக்கும் வழிமுறைகள் என்றும் டாக்டர் சிவன் சுதன் பொது வைத்திய நிபுணர் யாழ் போதனா வைத்தியசாலை அவருடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அலுவலகம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவால் திறப்பு என்ற புகைப்படம் தாங்கி செய்தி, குறிகட்டுவான் இறங்குதுறைக்கான வீதி கட்டுமானத்தின் ஆரம்ப நிகழ்வு என்ற நேற்றைய நிகழ்வு தொடர்பான செய்தி ஒன்றும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தியாக தீபனின் நினைவேந்தலையும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கச்சதீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவிப்பு, சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடி காலத்தை நீடிக்க திட்டம், மின்னேரியாவில் விபத்து 6 பேர் படுகாயம், பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் திருமதி அழகி போட்டி பட்டத்தை சுவீகரித்த இலங்கை அழகி சபீனா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் தடையின்றி தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவிப்பு, புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு என்ற செய்தி, கொழும்பு துறைமுகத்தில் அமெரிக்க கப்பல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். பொறுப்புக்கூறல் நல்லிணக்கத்தை வலியுறுத்த ஐநா தீர்மானம் மிக அவசியம் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வடகில் பருவப்பெயர்ச்சி காலநிலையால் இவ்வருடம் இரு புயல்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. வடகில் பருவப்பெயர்ச்சி கால நிலை காரணமாக இவ்வருடம் இரு புயல்கள் உருவாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக பேராசிரியர் பிரதீபராஜா கூறியுள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கச்சதீவு மீட்பு ஸ்டாலின் விஜய் சீமானின் கருத்துக்களுக்கு வடக்கு மீனவர் சமூகம் எதிர்ப்பு. தொடர்ந்து பேசினால் போராட்டம் நடத்துவோம், அழிவுகரமான தமிழக மீனவர்களை கட்டுப்படுத்துங்கள், கச்சதீவு எங்கள் சொத்து, அமைச்சர் சந்திரசேகரன் சீற்றம் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக. பழைய இத்தாவினில் T56 துப்பாக்கி மீட்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலேயே வடக்கின் அபிவிருத்தி கனவு சாத்தியமாகும் என்கின்றவாறு ஒரு செய்தி. மின்சார கட்டணம் உயர்வு 2 வாரங்களில் தீர்மானம்.
கடந்த 9 மாதங்களில் 1248 கிலோகிராம் ஹெரோயின் மீட்பு. எலி புழுக்கையுடன் உணவு பாண்டங்களை அங்காடி உரிமையாளருக்கு தண்டம் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இவை தினக்குரல் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நீலக்கால் நண்டுக்கு அமெரிக்கா தடை, வடக்கில் 5 நண்டு பதனிடும் நிலையங்கள் மூடப்படும் அபாயம் என்கின்றவாறு ஒரு செய்தி. அதிவேகத்தால் பறிபோன தம்பதியினரின் உயிர்கள் மொரகனேவாழ் வீதியில் சம்பவம் என்கின்றவாறு ஒரு செய்தி. தொடர்ச்சியாக நாங்கள் செய்தியை பார்க்கின்ற வேளையில் சமூக விழுமியங்களை பாதுகாக்கும் வழிமுறைகள் என்கின்ற வாரம் ஒரு ஆக்கம் ஒன்று நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் சாகாமல் தப்பியது எப்படி? துப்பாக்கிதாரி அலி அஹாவின் சன்னத்தை வழிநடத்தியது வேறொரு கை. திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் என்கின்ற வாரம் புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் வெளிநபர்களால் அதிபர் ஆசிரியர்கள் தாக்குதலுக்குள்ளாகும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரிப்பு. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதி தீபன் திலீஷன் தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. யாழ் பல்கலைக்கழக கலை பீடத்தின் இளங்கலைமானி ஆய்வு மாநாடு என்கின்றவாறு ஒரு செய்தி. ஐங்கரநேசனின் வேர்முகங்கள் நூல் அறிமுக விழா முள்ளியவளையில் வெளியீடு. மருத்துவர்கள் காசிப்பிள்ளை மனோகரனின் அஞ்சலி நிகழ்வு யாழ்ப்பாணத்தில். சக்தியம்மன் தகா பாடசாலையின் சாதனை மாணவன் கௌரவிப்பு என்கின்ற வாரம் புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் தமிழ் சிங்கள மக்களை ஒரே பார்வையில் நோக்குகின்றது. தமிழ் சிங்கள மக்களை ஒரு பார்வையிலே எமது அரசாங்கம் நோக்குகிறது. யுத்தத்துக்கு பயந்தவர்கள் தற்போது சமாதானத்துக்கு பயப்படுகிறார்கள். அரசாங்கம் பணியாற்றுவது இலங்கையின் அனைத்து மக்களுக்குமே என்கின்றவாறு ஒரு செய்தி. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் எம்மால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும், அமைச்சர் குமார ஜெயக்கொடி என்கின்றவாறு ஒரு செய்தி. திஸ்ஸ விகாரிக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும். அடிக்கடி தடைப்படும் பேருந்து சேவை வடமராட்சி கிழக்கு மக்கள் பாதிப்பு. வல்லிபுர ஆழ்வாரின் ரதோற்சவம் இன்று. அடுத்து நாங்கள் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரணில் வைத்து சென்ற கடன் பொறி டைம் பாம் இவ்வருடம் இறுதியில் முதல் குண்டு வெடிக்கும் என்கின்றவாறு ஒரு செய்தி. அதிகாரத்துக்கு வரும் எந்த அரசாங்கமும் கடன் தவணைகளை மீள செலுத்த முடியாமல் ஒரு சில வருடங்களில் வீழ்ச்சியடையும் வகையில் ரணில் விக்ரமசிங்க வைத்து சென்ற பொறிக்குள் தற்போதைய அரசாங்கம் சிக்கிக் கொண்டுள்ளது என முன்னிலை சோசலிய கட்சியின் கல்வி செயலாளர் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை புத்தூர் ஒப்பந்த அடிப்படையில் சுகாதார தொழிலாளர்களை பெற்றுக்கொள்வதற்கான கேள்வி அறிவித்தல் 2025 என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். சட்டவிரோத கடற்தொழிலை அங்கீகரித்து வடக்கு மீனவர்களை கருவறுக்குகிறது அரசு. வடமாகாண கடற்தொழிலாளர்கள் வேதனை, அமைச்சர் சந்திரசேகர் மீது சராமாரி குற்றச்சாட்டு என்கின்றவாறு ஒரு செய்தி. சட்டவிரோதமாக கடற்தொழிலுக்கு எதிராக முன்னர் எம்முடன் இணைந்து போராடிய அமைச்சர் சந்திரசேகர் பதவிக்கு வந்த பின்னர் அத்தனை சட்டவிரோத கடற்தொழில்களையும் அங்கீகரித்து எம்மை கருவறுக்கிறார் என்கின்றவாறும் இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் போதனாவில் குருதி தட்டுப்பாடு என்கின்றவாறு ஒரு செய்தி. யாழ் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை 14 பேர் பாதிப்பு. குறிகட்டுவான் இறங்குதுறை சீரமைப்பு பணிகள் ஆரம்பம். நெடுந்தீவு எரிபொருள் நிலையத்துக்கு அமைச்சர் முன்னிலையில் ஒப்பந்தம். இது உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். வங்கிகளை தனிமைப்படுத்தாதே யாழில் தீப்பந்த போராட்டம். அரச வங்கிகளில் நிலவும் பிரச்சினைகளை உடன் தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி தீப்பந்த போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது என்கின்றவாறு புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி. மாகாண சபை தேர்தலில் ஜனாதிபதி எதோச்சதிகாரம் அனுமதிக்க முடியாது ஜமசக்தி சுட்டிக்காட்டு என்கின்றவாறு ஒரு செய்தி. வளர்ப்பு நாய்களுக்கு விசர் நோய் தடுப்பூசி என்கின்றவாறும் ஒரு செய்தி. மக்களின் பின்னொழியும் தமிழ் தலைமைகள் குரல் கொடுக்க திறனாய் இல்லை அரசியல் ஆய்வாளர் ஜோதிடலிங்கம் தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. புங்குடுதீவு கோரக்கொலைக்கு நீதி கோரி போராடியவர்கள் மீது போலீசார் வழக்கு தாக்கல். புதிய அரசியலமைப்பு விரைவில் வரும் ஆளுங்கட்சி தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. மாணவர்கள் ஒழுக்க விதிகளை அரசாங்கம் கடாசுகின்றது கல்வி வல்லுநர்கள் சங்கம் சுட்டிக்காட்டு. மக்கள் செயல் அமைப்பின் காணல் நீதி அகழ்வு நாளை. பெண் நாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை. நாச்சார் வீடுகளில் புகைப்பட கண்காட்சி என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வீழ்ச்சியடையும் ஆபத்தில் இலங்கை மசாலா உற்பத்தி. மசாலா பொருட்களை இறக்குமதி செய்து மறு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவால் உள்ளூர் மசாலா சந்தை வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி.
வாய்க்காலில் சிசு கண்டெடுப்பு. பிடகந்த தோட்டத்தில் வாய்க்காலில் சிசு ஒன்று நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கந்தேனுவ போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சிசு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிசு மாத்தளை பொது மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் சிசுவின் பெற்றோர் தொடர்பில் வரை எந்த தகவலும் தெரியவில்லை என்கின்றவாறு ஒரு செய்தி. குண்டு துளைக்காத வாகனம் கையளித்தார் மஹிந்த என்கின்றவாறு ஒரு செய்தி. செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி யாழ் பஸ் நிலையத்தில் போராட்டம். ஆசிரியர்கள் மீதான தாக்குதல் அரசாங்கம் நடவடிக்கையில் இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு. ஆசிரியர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு போலீசாரோ அரசாங்கமோ ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. மாணவர்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத சுதந்திரத்தை வழங்கும் சட்ட மூலங்களை அரசாங்கம் உருவாக்குவதற்கு முன்னர் சமூக சீரழிவுகளில் ஈடுபடும் நபர்களினால் அதிபர் ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் விடயங்களுக்கு தீர்வு வழங்க முன்வர வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது என்கின்றவாறு ஒரு செய்தி. வெங்காயம் விலை சரிவு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. உள்ளக பொறிமுறையின் ஜெனீவா தீர்மானமும் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூட. அரச பொறுப்பு கூறல் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க தவறியதால் தமிழ் தரப்பு கோரிக்கை காணல் நீராகுமா என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. செயற்கை முறை கருக்கட்டலும் அறிந்திருக்க வேண்டியவையும் என்கின்றவாறு ஒரு ஆக்கம் நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. சங்கத்தானையில் வயர்கள் திருட்டு, தம்புள்ளையில் இருவர் சிக்கினர் என்கின்றவாறு ஒரு செய்தி. சங்கிலி அறுப்பு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகம்புலியடி பகுதியில் வீதியால் சென்ற ஆசிரியர் ஒருவரின் சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பிச் சென்ற இருவரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த ஆசிரியர் கடந்த மாதம் 22ஆம் தேதி பாடசாலை முடித்து வீடு திரும்பிய போது வீதியில் உந்துருவியில் வந்த இருவர் சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து ஆசிரியரால் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுத்து வருவதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. போதை பாவனைகளால் வழி தவறும் இளைஞர்கள் கடந்த ஆட்சியை வழிவகுத்தது பவானந்தராஜா எம்பி சுட்டிக்காட்டுகின்றவாறு ஒரு செய்தி. கடந்த ஆட்சிகளில் ஏற்பட்ட போதை பழக்கம், தொலைபேசி பாவனை காரணமாக இளைஞர்கள் திசை மாறி சீரழிந்து கொண்டிருந்தனர். எனவே அவர்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கானை வடபிரதேச நல்லொழுக்க ஏற்பாட்டில் நடைபெற்ற நல்லொழுக்க தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி.
உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள் யாழில் என்கின்றவாறு ஒரு செய்தி. வடக்கு சுற்றுலா தின நிகழ்வு கிளிநொச்சியில் திங்களன்று. எலி எச்சங்களுடன் உணவு உணவகங்களுக்கு தண்டம் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய நாளில் எங்களுடைய உதயன் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொள்ளலாம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சி வாயிலாக. அடுத்த நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளை வேற காத்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.